வணக்கம். Nerupputhamizhan. ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டுலையும் நான் ஒவ்வொரு வருடமும் என்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவு விடயங்களை கடந்திருக்கேன் அப்படிங்கிறத திரும்பி திரும்பி பார்ப்பேன். இந்த 2024 மிகப்பெரிய மகத்தான வரலாற்று சாதனையெல்லாம் படைச்சிட்டேன். அதை நான் வெளியில் சொல்லணும், இதெல்லாம் நான் சொல்கிறேன், இதை வந்து என்னை நானே பீத்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல வரல. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொருவனும் தன்னுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உதாரணமாக நீங்கள் தான் முதல்ல இருக்கணும். எவனோ ஒருத்தன் திரைப்பட நடிகனை போய் சொல்லிக்கிட்டு அவன் சொன்னான், அவன் பெரிய ஆளு, இவன் பெரிய ஆளு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தடை கற்களையும் எந்த அளவுக்கு அதை வந்து கடந்து அதை வந்து சாதனை படைச்சு நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர வேண்டும். அவ்வாறு ஒருவன் தன்னை உணர்கின்ற போது தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விடயங்களை அவன் ஆய்வு செய்கின்ற போது அவன் ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு வருவான். நான் ஒரு முறை தோல்வியடைந்தவன் அல்ல, 1,00,000 முறை தோல்வி அடைவேன் தான். இந்த தோல்விதான் என்னுடைய வாழ்க்கைக்கு இன்றைக்கும் எனக்கு தோல்விதான் முக்கியம், எனக்கு தோல்விதான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் எந்த ஒரு விடயத்தையும் எடுத்துக்கிட்டு போகிறது. விளையாட்டுலையும் சரி, வேலையிலையும் சரி, தோல்வியா அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இது வரைக்கும் நான் எடுக்கக்கூடிய முடிவு தான். வேலைக்கு சேரணும்னு ஒரு 5 நிமிடம் முடிவு செஞ்சேன்னா வேலையை விடணும்னு இந்த ஒரு நொடியில் முடிவு பண்ணிடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் இதை பற்றியும் கவலைப்படவும் மாட்டேன். இதை எதற்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் ஒவ்வொரு முடிவையும் ஆலோசனை பெற்று அவங்கக்கிட்ட கேட்டு இவங்ககிட்ட கேட்டு தான் பெறணுங்கிற அவசியம் இல்லை. உங்களால் முடியும், உன்னால் முடியும். விடாமுயற்சிக்கும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நிச்சயமாக நீ வெற்றி பெற முடியும். ஆனால் இன்னும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த கெட்ட பழக்கம், குடி, புகை, இதையெல்லாம் இல்லைன்னா ஒருவன் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும். முடிஞ்சால் அதை களை எடுத்து பாருங்க.